அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே குமாரகோவில் பிரம்மபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான் கிருஷ்ணதாஸ். இவருக்கு முப்பத்தாறு வயசாகுது. இவர் ஒரு லாரி டிரைவர். இவருடைய மனைவி தான் பவித்ரா. இவங்களுக்கு முப்பத்தி ஒரு வயதாகுது. இவங்க ரெண்டு பேருமே அதே பகுதியை சேர்ந்தவங்க. காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணமாகி பதிமூணு ஆண்டுகள் ஆகுது. தற்போது வரை அந்த குழந்தை அந்த தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை. இதனால் மனவேதனை அடைந்த கிருஷ்ணதாஸ் மது பழக்கத்துக்கு அடிமையாயிட்டார். தினமும் மது குடித்துட்டு வந்து தன்னுடைய மனைவியான ப பவித்ராவோட வந்து சண்டையிடுவதும் தகராறு செய்வதுமே வந்து வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. பவித்ராவுடைய அம்மா வீடும் கிருஷ்ணதாஸுடைய வீடும் வந்து பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. இதனால் பெரும்பாலான நேரங்களில் பவித்ரா தன்னுடைய அம்மா வீட்டில் தான் இருப்பாங்க. பவித்ராவுக்கு ஒரு தம்பி உண்டு. அவனுடைய பெயர் மகேஷ். மகேஷை பார்க்கறதுக்காக அவருடைய நண்பரான திருவிடைக்கோடு பகுதியை சேர்ந்த ரமேஷ் அப்படிங்கிறவர் வருவார். அடிக்கடி தன்னுடைய நண்பரை பார்க்கறதுக்காக அந்த வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு பவித்ராவோட பேச வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. தான் கணவனுடன் அடிக்கடி சண்டையிட்டும் கணவனுடைய மது பழக்கத்தின் காரணமாகவும் விரக்தியில் இருந்த பவித்ரா தன்னுடைய தம்பியோடைய நண்பரோட தொடர்பு ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பியிருக்காங்க. இதனால் ஒரு நாள் ரமேஷ் வந்து மக ம மகேஷை பார்க்கறதுக்காக வீட்டில் வரும்போது அங்கே வந்து மகேஷ் இல்லை. அப்போ பவித்ரா ரமேஷுக்கிட்ட உன் நம்பரை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காங்க. அவரும் தன்னுடைய நண்பரை கொடுத்துட்டு போயிருக்காரு. இரவு நேரத்தில் பவித்ரா ரமேஷுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு ரமேஷும் பவித்ராவுக்கு மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பவித்ரா தன்னுடைய தம்பியோடைய நண்பரை தன்னுடைய தம்பி மாதிரி பார்க்காம தன்னுடைய பாலியல் இச்சையை தீர்த்து கொள்ள அவரை பயன்படுத்திக்கொள்ள நினைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரமேஷும் பவித்ராவோட நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் அடிக்கடி ஃபோனில் பேச ஆரம்பிச்சது ஒரு கட்டத்தில் நெருக்கமாக இருக்கு. கணவன் லாரி டிரைவர் என்பதால் அடிக்கடி வெளியூருக்கு செல்வதை வழக்கமாக வச்சுருக்காங்க. ரமேஷும் தன்னுடைய நண்பரை பார்க்குற சாக்கில் ப பார்க்குற சாக்கில் வந்து பவித்ராவுடைய வீட்டில் அவங்கள சந்தித்து அவங்களோட தனிமையில் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லாததால் எந்த விதமான இடையூறும் இல்லை. தன்னுடைய மகளான பவித்ரா தன்னுடைய மகனுடைய நான் நண்பரான ரமேஷோட வந்து தவறான உறவில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பவித்ராவுடைய அம்மாவுக்கும் தெரியும். இருந்தாலும் அவருடைய கணவன் மது மது பழக்கத்துக்கு அடிமையாகி ஒரே சண்டை போட்டுட்டு வராது, தன்னுடைய மக வாழ்க்கை நிம்மதியாக இல்லை, அதனால் அவன் இவன் இவனுடைய சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் கண்டும் காணாமலும் இருந்திருக்காங்க. இதனை பவித்ரா தனக்கு மேலும் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ரமேஷை அடிக்கடி வீட்டில் அழைத்து அவனோடு உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே இவங்களுடைய கள்ளக்காதல் தொடர்ந்து வந்திருக்கு. ஆனால் பவித்ராவும் ரமேஷும் தகாத உறவுல இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமானது பவித்ராவுடைய தம்பியான மகேஷுக்கு தெரியாது. ஒரு நாள் வந்து அவருடைய கணவனான கிருஷ்ணதாஸ் வந்து வேலைக்கு செல்றேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிருக்காரு. வழக்கம் போல் பவித்ராவும் தன்னுடைய நண்பரான தன்னுடைய தன்னுடைய காதலனான ரமேஷை வீட்டுக்கு அழைத்து அவனோட உல்லாசமாக இருந்திருக்காங்க. அப்போ வேலைக்கு போன கிருஷ்ணதாஸ் திடீரென வீட்டுக்கு வர வீட்டுக்குள்ள பெட்ரூம்ல பவித்ராவும் ரமேஷும் அரைகுறை ஆடையோடு இருந்திருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த கிருஷ்ணதாஸ் சண்டை சத் சத்தம் போட்டிருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த ரமேஷ் உடனடியாக அங்கிருந்து ஓ ஓட்டம் பிடிச்சிருக்காரு. அதன் பிறகு கோபமான கிருஷ்ணதாஸ் தன்னுடைய மனைவியை அடித்து சித்திரவதை செஞ்சிருக்காரு. தன்னுடைய பவித்ராவுடைய குரலை கேட்டு அவருடைய அம்மா உடனடியாக அங்கே ஓடி வந்திருக்காங்க. அங்கு வந்த கிருஷ்ணதாஸுடைய மாமியாரான முத்துலட்சுமி தன்னுடைய மகளான பவித்ராவுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. நீ தினமும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து தகராறு பண்ணால் என் மகன் என்ன செய்வா, அவளுடைய தேவைக்கு அடுத்தவனோட போதான் செய்வா அப்படிங்கிற மாதிரியும், நீ சரியில்லாததானே என் மகன் இப்படி பண்ணுறா அப்படிங்கிற மாதிரியும் வார்த்தையை விட்டுருக்காங்க. இதனால் கோபமான கிருஷ்ணதாஸ் மாமியாருடைய கழுத்தை பிடிச்சு அவரை கொலை செய்ய முயற்சிட்டிருக்காங்க. நீ ஒரு பொம்பளை, உனக்கு பிறந்தது இன்னொரு பொண்ணா அப்படின்னு சொல்லி கேவலமாக அசிங்கமாக திட்டிட்டு அங்கிருந்து போயிருக்காரு. அதன் பிறகு வந்து அவருக்கு மன அழுத்தம் ஓவராக அதிகமாயிருக்கு. குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. தற்போது மனைவி இந்த உடல் தேவைக்காக இன்னொரு நபரோட வந்து பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டாலே அப்படின்னு சொல்லி அவர் அதிகமாக குடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு ப எப்பவுமே மது போதையில் வீட்டுக்கு வரக்கூடிய கிருஷ்ணதாஸ் தன் மனைவியான பவித்ரா கிட்ட சண்டையிடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நீ இனிமேல் ரமேஷை பார்க்கக்கூடாது, அவன் நம்முடைய வீட்டுக்கு வரக்கூடாது, நீ அவங்களோட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மனைவியை பவித்ராவை அடிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் அவருடைய செல்ஃபோனை பிடுங்கி அவருடைய சிம் கார்டு எல்லாத்தையுமே வந்து உடச்சி போட்டிருக்காரு. நீ அவனை தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு எல்லாமே செஞ்சுட்டு கணவன் வேலைக்கு சென்ற பிறகு பவித்ரா தன்னுடைய அம்மாவை அழைச்சிக்கிட்டு கடைக்கு போய் புதிதாக வேற ஒரு சிம் கார்டையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்துட்டு தன்னுடைய காதலனான ரமேஷுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நம்முடைய விஷயம் என் கணவனுக்கு எப்போ தெரியுதோ அப்போதுலேருந்து அவர் என்ன தொல்லை பண்ண ஆரம்பிச்சாரு, அவர் என்ன அடித்து சித்திரவதை பண்ண ஆரம்பிக்கிறாரு, அதனால் அவருடைய கதையை முடிச்சிட்டோம்னா நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க பக்கத்தில் இருந்த முத்துலட்சுமி, அதாவது பவித்ராவுடைய அம்மாவும் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி, நீ என்னுடைய என்னுடைய என் மருமகனை நீ கதையை முடிச்சிரு, அதுக்கப்புறம் என் மகளையே நீ கட்டிக்கோ, அதுக்கப்புறம் நீ அவளும் சந்தோஷமாக வாழலாம், யாரும் உங்களுக்கு இடையூறாக இருக்க மாட்டாங்க, என் மகளுக்கு குழந்தையும் இல்லை, அதனால் எந்த விதமான இடையூறும் உங்களுக்கு இருக்காது, நீங்கள் என் மகளை கட்டிக்கங்க, அதுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் மருமகனை கிருஷ்ணதாஸை நீங்கள் கொலை பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி முத்துலட்சுமி வந்து தூண்டி விட்டுருக்காங்க. அதன் பிறகு ரமேஷும் வந்து சரி நான் வந்து அவரை கொலை செய்கிறேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாரு. அதன் பிறகு அவருடைய நண்பரான விமல் அப்படிங்கிற ஒருத்தரை சந்தித்து இந்த மாதிரி என்னுடைய த என்னுடைய கள்ளக்காதலியான கள்ளக்காதலியோட கணவனை வந்து போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி அவருடைய உதவியும் நாடியிருக்காரு. அவரும் கொலை செய்கிறதுக்கு ஒப்புக்கொண்டுட்டாரு. இந்த கள்ளக்காதல் சம்பவத்தை கிருஷ்ணதாஸ் வந்து கண்டுபிடிக்காத வரைக்கும் அவர் வந்து வேலைக்கு செல்லும் போதெல்லாம் பவித்ரா கிட்ட நான் எங்கே வேலைக்கு போகிறேன், எப்போ வருவேன், எந்த டைமில் வருவேன், யாரை பார்க்க போகிறேன் அப்படிங்கிற எல்லா தகவலையும் தான் மனைவி கிட்ட வந்து பாசமாக சொல்லிட்டு போகக்கூடிய வழக்கமாக வச்சுருந்துருக்காரு. ஆனால் இந்த கள்ளக்காதல் விவகாரத்தை வந்து அவர் அறிஞ்ச பிறகு தான் மனைவி கிட்ட எந்த விதமான தகவலும் சொல்றதில்லை. எங்கே போகிறேன், எங்கே வரேன், எப்போ வருவேன் அப்படிங்கிற எந்த தகவலும் சொல்லவே இல்லை. ஆனால் ரமேஷ் வந்து பவித்ரா கிட்ட நான் வந்து உன் கணவனை கொலை செய்கிறேன், அதுக்கு நான் ஆளையும் செட் பண்ணிட்டேன், ஆனால் அவன் எப்போ எங்கே இருப்பான்னு எனக்கு தெரியாது, அதை நீ தான் வந்து எனக்கு கேட்டு சொல்லணும், நீ தான் எனக்கு தகவல் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரமேஷ் வந்து பவித்ரா கிட்ட சொல்லிட்டாரு. இது வந்து பவித்ராவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் வரைக்கும் சொல்லிட்டு சொல்லிட்டு போன கணவன் இப்போ நம்ம சொல்லவே சொல்கிறதே இல்லையே, அவர் எங்கே எப்படி இருக்கார், நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழப்பத்தில் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இரவு சம்பவம் நடந்த இரவு அவங்களுக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. தான் தம்பிக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி மச்சான் இன்னும் வீட்டுக்கே வரலை, அவர் எங்கே குடிச்சிட்டு கிடக்காருன்னு தெரியல, அவர் வீட்டுக்கு வருவாரா வரமாட்டாரா, இல்லை வேலை விஷயமா எங்கேயாவது வெளியே போகிறாரா, என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லு, நான் அவருக்கு ஃபோன் பண்ணால் அவர் ஃபோன் எடுக்கவும் மாட்டார், அதனால் நீ கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி தம்பிக்கிட்ட பாசமாக சொல்லியிருக்காங்க. தம்பியும் அக்கா வந்து கணவனுக்காக கணவன் வருவாரா இல்லையான்னு கேட்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்னு சொல்லி நீ கேட்காத, நீ சகஜமாக பேசுகிற மாதிரி பேசு அப்படின்னு சொல்லி பவித்ரா தன் தம்பியான மகேஷ் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அவரும் சரின்னு சொல்லிட்டு தன்னுடைய மச்சானான கிருஷ்ணதாஸுக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்கீங்க, என்ன எப்போ வீட்டுக்கு வருவீங்களா, என்ன ஏதுன்னு சொல்லி நார்மலாக பேசுகிற மாதிரி பேசியிருக்காரு. அப்போ தான் அவர் வந்து இந்த ச இந்த இந்த பாழடைந்த ஒரு கட்டடத்தில் சீட்டு போட்ட அந்த கட்டடத்தில் உட்காந்து அந்த மது குடிச்சிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரத்தில் நான் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தகவலை வந்து சொல்கிறாரு. உடனே மகேஷும் வந்து தான் அக்கா கிட்ட மச்சான் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவாராம், அவர் அந்த பாழடைந்த அந்த தகர சீட்டு போட்டு அந்த வீட்டு அந்த இட பில்டிங்கில் தான் வந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. உடனே சரிப்பா அப்படிங்கிற நல்ல மாதிரி பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அடுத்த நிமிஷமே பவித்ரா வந்து தன்னுடைய காதலான ரமேஷுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி என் கணவன் வந்து இந்த பாழடைந்த கட்டடத்தை தான் சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு, நைட் ஆயிடுச்சு, அங்கே ஆட்கள் நடமாட்டம் கம்மியாக தான் இருக்கும், இப்போவே அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும், உன் நண்பனை கூட்டு வந்து என் கணவனை போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு ரமேஷும் அவருடைய நண்பரையும் அழைச்சிக்கிட்டு அந்த பாழடைந்த கட்டத்துக்கு வராங்க. அங்கே பார்த்தா கிருஷ்ணதாஸ் வந்து மது குடிச்சிட்டு இருக்காரு. அப்போ அங்கே வந்த ரமேஷை பார்த்ததுமே அவர், நீ எப்படா இங்கே வந்த, நான் இங்கே இருப்பேன்னு உனக்கு எப்படா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காரு. ஆனால் அதையெல்லாம் காதில் வாங்காத ரமேஷும் அவருடைய நண்பரும் சேர்ந்து கிருஷ்ண போதையில் இருந்த கிருஷ்ணதாஸை சரமாரியாக அடிச்சிருக்காங்க. அதன் பிறகு அவருங்க கொண்டு வந்த ஆயுதத்தால் அவரை சரமாரியாக வெட்டி அங்கேயே கொலையும் செஞ்சுருக்காங்க. அவருடைய உடம்பில் உள்ள துணி எல்லாத்தையும் கிழிச்சு எரிஞ்சு அவரை நிர்வாணமாக அங்கேயே போட்டு கை முதல் கால் எல்லா இடங்களையும் சரமாரியாக வெட்டி கொன்றிருக்காங்க. அதன் பிறகு பவித்ராவுக்கு ஃபோன் செய்த ரமேஷ், உன் கணவனுடைய கதையை நல்லபடியாக முடிச்சிட்டேன், இனி நமக்கு எந்த விதமான தொல்லையும் இருக்காது, உன் அம்மா கிட்டே இந்த விஷயத்த சொல்லிடு, இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லிடு, நான் வந்து இப்போ என் நண்பனையும் கூட்டிகிட்டு நான் வந்து இப்போ கேரளாவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை கட் பண்ணிவிட்டு கேரளாவுக்கு அவருடைய நண்பரும் போயிடுறாரு. அதன் பிறகு வந்து இந்த மாதிரி அந்த பகுதியில் விடிஞ்ச பிறகு காலையில் போய் பார்க்கும்போது ஒரு சடலம் கிடக்கு அப்படிங்கிறது போலீஸாருக்கு தெரிவிக்கப்படுது. போலீஸாரும் இந்த அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. அப்போ தான் வந்து கிருஷ்ணதாஸ் கொலை செய்யப்பட்ட தகவல் ஊர் ஃபுல்லாக பரவப்படுது. அதுக்கப்புறமா தான் மகன் வந்து இறந்துட்டானே அப்படின்னு கேள்விப்பட்ட கிருஷ்ணதாஸோடைய அம்மா வந்து காவல் நிலையத்துக்கு போயிட்டு வந்து தன்னுடைய மருமகள் மீது தான் எனக்கு சந்தேகம் இருக்குது, அவருடைய அம்மாவும் இதுக்கு உடந்தையாக இருப்பாங்க போல, ஏன்னா கடந்த சில நாட்களாகவே என் மகன் வந்து புலம்பிக்கிட்டே இருந்தான், என் மனைவி சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தான், அவன் அம்மாவும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்படி சொன்ன கொஞ்ச நாளே என் மகன் வந்து இப்படி கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடக்கான் அப்படின்னா என் மனைவி என்னுடைய மருமகளுடைய நடத்தையில் எனக்கு சந்தேகம் இருக்குது, அவளை பிடிச்சி விசாரிச்சிங்கன்னா என் என்னுடைய மகனுடைய கொலைக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி புகார் கொடுத்துட்டாங்க. இதை பவித்ரா வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தான் கணவன் தன்னுடைய நடத்தை குறித்து அவருடைய அம்மா கிட்ட சொல்லியிருப்பான் அப்படிங்கிறது பவித்ராக்கு தெரியலை. அதனால தான் இவங்க இப்படி ஒரு ப பக்காவாக வந்து ஒரு பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க மாமியார் வந்து இப்படி புகார் கொடுத்ததால போலீஸார் வந்து பவித்ரா கிட்ட விசாரணை செய்யும் போது அவங்க பயந்துடுறாங்க.
பயந்து போய் எல்லா விஷயத்தையும் உண்மையும் வந்து ஒப்பு ஒத்துக்கிட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எல்லா தகவலையும் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட போலீஸார் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதன் பிறகு ரமேஷோடைய செல்போனை கைப்பற்றி அந்த டவர் லொகேஷன் அடிப்படையில் அவங்க கேரளாவில் பதுங்கியிருப்பதையும் போலீஸார் கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு விரைந்து சென்ற போலீஸார் அங்கு பதுங்கியிருந்த ரமேஷையும் அவனுடன் இருந்த அவருடைய நண்பரையும் வந்து அதிரடியாக கைது செஞ்சு காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்திருக்காங்க. தகாத உறவில் இருந்த மனைவி தான் ஆண் நண்பரை ஏவி இரவு அந்த பகுதியிலேயே கொடூரமாக கொலை செய்த சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு அவருடைய அம்மாவும் உடந்தையாக இருந்தது தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.